இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு டெல்லி செங்கோட்டையில் 11வது முறையாக தேசிய கொடியை ஏற்றினார் பிரதமர் நரேந்திர மோடி. புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடி ஏற்றினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மரப்பறை ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோமா தேக்கா பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி பின்பு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டு சென்ற வருடம் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கினார். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோவை கிழக்கு மாநகர் மாவட்டத்தில் 54வது வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால், மாவட்ட செயலாளர் தனபால் மற்றும் நிர்வாகிகள் பல்வேறு தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். அத்துடன் பள்ளியில் மரம் நடும் விழாவில் கலந்து கொண்டதுடன் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்ட மிதிவண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கினர். கோவை 18வது வார்டுக்குட்பட்ட நல்லாம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி, ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி மற்றும் ராமசாமி நகர் மேல்நிலைப் பள்ளியில் 78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களுக்கு பாராட்டு சான்றிதழும் மாவட்ட செயலாளரும் கவுன்சிலருமான ராதாகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் வழங்கப்பட்டது. நாமக்கல் சேந்தமங்கலம் பொட்டணம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு அரசின் நலத்திட்ட உதவிகள் பற்றி எடுத்துக் கூறியும் பொதுமக்களிடையே குறைகளையும் கேட்டறிந்தார். திருச்செங்கோடு கைலாசநாதர் கோவிலில் பொது விருந்தில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் உணவருந்தினார்.
சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்கள் முத்துக்காப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய கொடி பற்றி உரை நிகழ்த்தினார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியது தொடர்பாக 9 பேர் கைது. சாட்சியங்களை கலைக்க முயன்ற கும்பல் எமர்ஜென்சி வார்டு உள்ளிட்ட பகுதிகளையும் அடித்து உடைத்ததாக தகவல். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.